மிதுனம், மிதுன லக்கணம், மிதுன ராசி காலபுருஷனுக்கு உற்சாகத்தை கொடுப்பது, உத்வேகத்தை கொடுப்பது, உறுதியை நிலைப்படுத்துவது, புத்தியை கொடுப்பது, வெளிநாட்டுக்கு கான்பிடண்டா இருப்பது. அஞ்சு பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு கான்பிடண்டா இருப்பது. சரம், திறம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். அப்ப சரம் முடிச்சா ஸ்திரம் முடிச்சா இப்ப என்ன பிரச்சனை? உபயத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப உபயத்துக்கு வரும்போது அதுல என்னென்ன நட்சத்திரம் இருக்குது பாருங்க. மிருகசீரசம், திருவாதிரை, புனர்பூசம், மூன்று நட்சத்திரம். மூன்று நட்சத்திரமும் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்து போக மாட்டாங்க. ராகும் செவ்வாயும் ஒத்து வருமா? திருவாதிரையும் மிருகசீரிசம் ஒத்து வருமா? திருவாதிரையோடு எதுவும் சேர முடியாது. ஏன்னா இருக்கிற இருபத்தி நட்சத்திரம் அதுதான் உச்சம், அதீத உச்சம். அதனால அதோட ஒத்து அதுக்கு பின்னாடி தான் நம்மளாம் போகணும். ஏன்னா அதுக்கு அதிபதி அப்படி இருக்கிறார். அதனால மிதுன லக்கணம் மிதுன ராசி, உபய லக்கணம் உபய ராசி. இங்க யாரு உச்சமோ ஆட்சியோ நீச்சமே கூடாது. மூன்று நட்சத்திர அதிபதிகள் இருக்காங்க, சிறப்பான பாவத்துல இருக்காங்க. அப்ப சிறப்பான பாவத்துல இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், உங்க சம்பந்தப்பட்டது. அதுல எப்படி முதல்ல நெருப்பு, அப்புறம் மீடியா, இப்ப அறிவு, அறிவு சார்ந்த தொழில், அறிவு சார்ந்த தொழில், நூல் நிலையம் சம்பந்தப்பட்டது, புக்கு சம்பந்தப்பட்டது, ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்டது. நேத்திக்கு கூட கேட்டாங்க என்ன மிதுனத்துக்கு என்ன இருக்குது, கண்ணை மட்டும் ஹார்ட்வேர்ஸ், ஜெராக்ஸ். அந்த ஜெராக்ஸ் மிஷின் ஒண்ணு வாங்கி போடுங்க ஐயா அப்படின்னா. ஏன் ஜெராக்ஸ் மிஷினுக்குள்ள மூணு பேர் இருக்காங்க. சுக்கிரன் இருக்காங்க, சனீஸ்வரர் இருக்காரு, புதன் இருக்காரு. சுக்கரன்கிறவரு வெள்ளை பேப்பர்ல இருக்காரு, சனிங்கிறது கருப்பா படிவத்துல இருக்காரு, புதன்கிறது லெட்டரா இருக்காரு. அப்ப மூணு பேத்துக்கு உரிய ராசி, நட்பு பெற்ற ராசி, சகாயத்துக்குரிய ராசி, வெற்றிக்குரிய ராசி, விவேகத்துக்குரிய ராசி, முயற்சிக்குரிய ராசி, விளையாட்டுக்குரிய ராசி, இளைய சகோதரருக்குரிய ராசி மிதுனம். மிதுன லக்கணம் மிதுன ராசி. எங்க வேணாலும் போங்க நீங்க. கல்வி இல்லையில் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எதுவும் இல்லை. கல்வி செல்வம் உலகத்தின் முதல் செல்வம். ஒரு தாய்க்கு அடுத்தது கல்வி செல்வம், அப்புறம்தான் மற்ற செல்வம் எல்லாம். அதை கொடுப்பது ஈன்ற பொழுதும் தன் மகனை, ஈன்ற பொழுதும் தன் மகனை. அப்ப அந்த தாய்க்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது யாரு? என் பிள்ளை ஐஏஎஸ் வந்துட்டான், என் பிள்ளை ஐஏ ஐஎஃப்எஸ் வந்துட்டான், என் பிள்ளை டாக்டரா வந்துட்டான். ஐயா என் பிள்ளை டாக்டர் அதுக்கு என்ன படிக்கணும்? அந்த இடம் படிப்புக்குரிய இடம்.
வாழ்க்கைக்குரிய இடம் இல்லை. அந்த இடம் வாழ்க்கைக்கு சிக்கல் தான். எங்க போனாலும் கேளுங்க, நீங்க எப்ப வேணாலும் கேளுங்க, எந்த சந்தேகங்களும் கேளுங்க, வாழ்க்கைக்கு சிக்கல். ஏன்னா நாலு உபயமும் சிக்கலான சமாச்சாரம். ஆனா பொருளாதாரத்தில், அறிவில், அறிவு ஜீவில, பொருளாதாரத்துல, கமர்ஷியல்ல, ஒரு நிறுவனத்துல நீங்க தான் உச்சத்துல இருப்பீங்க. அப்ப அப்படிப்பட்ட மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரன் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் மூலக்காரன், வேலைக்காரன் கிடையாது, மூலக்காரன். சார் அது தெரியல சார், அந்த டிராயிங் போட்டு கொடுக்குறேன், அதை கொஞ்சம் டிராயிங்கை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுங்க. யார்கிட்டயா? அவன் மிதுன ராசிக்காரன் பையன் போயா, வேலைக்காரன்ட்ட போகாத, மூலக்காரன்ட்ட போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டால மிதுனம், மிதுன லக்கணம், மிதுன ராசி. மீனாட்சி அம்மன் வழிபாடு, மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக முக்கியம். அதே மாதிரி குழந்தையில பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கவங்கெல்லாம் ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ ஒத்த குழந்தைக்கே வாய்ப்பு இல்லை, ரெட்டை குழந்தைக்கு எங்கன்னு கேட்குறீங்க? ரெட்டை குழந்தைக்கு ஒத்த குழந்தைக்கே வாய்ப்பு இல்லையா, ரெட்டை குழந்தைக்கு கேட்க? ஏன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன், இப்ப இருக்கிற கலியில கலியுகத்துல, இப்ப இருக்கிற சாப்பாட்டு முறையில எல்லாமே கம்மி. இப்ப இருக்கிற சாப்பாட்டு முறையில எல்லாமே கம்மி. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? உடம்ப பார்த்துக்கணும். திருமலர் சொல்லியிருக்காரு, உயிர் வளர்த்தேன் இல்லை, உடம்பே வளர்த்தே, அப்புறம்தான் உயிர் வளர்த்தேன். அந்த அளவுக்கு ம மருத்துவத்துறையை ரொம்ப கவனம். முப்பது வயசு வரையும் உங்களுக்கு தெரியாது. முப்பது வயசுக்கு மேல என்ன ஆகுதுங்கிறது அப்பதான் தெரியும். ஒரு திருமணமாகி ஒரு குடும்பஸ்தனா வந்த பிறகு, கிரகஸ்தனா வந்த பிறகுதான் உங்களுக்கு தெரியும். அது வரையும் தெரியாது. அதுக்கு தகுந்தவாறு என்ன பழக்கங்கள், என்ன செய்யணும், மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன செஞ்சா நம்ம முன்னேறுவோம், எதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எதையுமே நம்ம தெரியாம போனோம்னா கீழே கீழே போயிடுவோம். அடுத்தடுத்து போறதுக்கு என்ன வழிகள் இருக்குது, அந்த முயற்சிக்கு அந்த முயற்சிக்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும் ஐயா சொல்லியிருக்காங்க. இதுதாங்க ஜாதகம், இதுதான் ஜாதகம். இதை பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக உங்க தொழில், படிப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டுக்குரிய தொழில், அறிவு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலுக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். மீனாட்சி அம்மன் வழிபாடு, அம்பா மீனாட்சி அம்மன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. இன்மையில் நன்மை தருவார். பாத்தீங்களா? இன்மையில் நன்மை தருவார். அழகான தெய்வம். வைப்பு ஸ்தலம் மதுரையிலேயே இருக்குது. பாதி பேத்துக்கு தெரியாது. வாணியம்பாடினா வாணியம்பாடியில என்ன தெய்வம் இருக்குன்னு பாதி பேத்துக்கு தெரியாது. வாணியம்பாடியில என்ன ஸ்பெஷல்னு தெரியும், ஆம்பூர் வாணியம்பாடி. ஆனா வாணியம்பாடியில சரஸ்வதிக்குன்னு பெரிய கோயில் இருக்கு. அதே போலதான் இன்மையில் நன்மை தருவார். ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தெரியலைன்னா கேளுங்க. நிச்சயமாக வாழ்க்கை ஜெயிக்கட்டும், வளம் கொளிக்கட்டும்.